உள்ளது உள்ளபடி உணர்ந்து அந்த உண்மையை உரைப்பது ஒன்று தான் நம்மளோட ஒரே நோக்கம். சில இடங்களில் தண்ணி நிறைய இருக்கலாம், சில இடங்களில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம், குறைவாக இருக்கலாம். அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணி அந்த உள்ளது உள்ளபடியான உண்மையை அந்த நிலத்து ஓனருக்கு தெரியப்படுத்துறது மட்டும்தான் நம்ம நோக்கம். ஆனால் எல்லா நிலத்து ஓனர்களுக்கும் நிறைய தண்ணி வரணுங்கிற ஆசை கண்டிப்பாக இருக்கும், விருப்பம் இருக்கும். ஆனால் விஞ்ஞானங்கிறது உண்மையை மட்டும் உறக்க சொல்வது மட்டுமே விஞ்ஞானத்தின் நோக்கம். ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் முத்தூர் பஞ்சாயத்து. இங்கே குத்துக்கல், சிவந்திப்பட்டி, முத்தூர், அது ரெட்டியார்பட்டி மலை. இந்த மார்ச் ஏப்ரலில் பெஞ்ச மழை அந்த குளத்தில் அடக்கு. மார்ச் ஏப்ரல் மழை பெஞ்சதுனால ஆய்வு பணிக்கு அழைப்பு எதுவுமே இல்லை. இந்த மாதிரி மாதம் மும்மாரி மழை பொ பொழிஞ்சால் விவசாயம் செழிச்சிரும். ஏன்னா நம்ம வந்து நீரை வந்து வானத்துல தான் தேடணும். பூமிக்கு கீழே தேடிட்டே போனால் அது ஓரளவுக்கு தான் அது பலன் கொடுக்கும். ஆழமாக போர்வெல் போடுறோம், தண்ணி வந்துடுது, அதுக்கு வர சில்ட் ஆகுது, ஏகப்பட்ட பிரச்சனைகள். நிலத்தடி நீருங்கிறது ஒன்று சர்ஃபேஸ் வாட்டராக இருக்கணும், அதாவது வாய்க்கால் தண்ணி, ஆற்று தண்ணி, அந்த மாதிரி ரொம்ப பலன் கொடுக்கும். இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு நாற்பது ஐம்பது அடிக்குள்ளேயாவது தண்ணி கிடைக்கணும் கிணறுக்கு. போர்வெல்லில் தண்ணி நிறைய கிடைச்சா சில்ட் ஆயிடுது, அது ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் பல குளங்கள் இருந்துச்சுன்னா ரீசார்ஜிங் அது ஏஜெண்ட்டாக செயல்படும். இந்த இடம் தான் ஆய்வு பணிக்காக வந்திருக்கேன். ரெட் சாயில் ஏரியா, குடிக்க நல்ல தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் என்ன, இது வந்து கீழே சார்னகேட்டு பெல்ட்டு, கீழே கருங்கல் பாறை, அந்த ரெட்டியார்பட்டி பெல்ட்டு.
அந்த ரெட்டியார்பட்டி மலைங்கிறது சீனிக்கல் பாறை, குவாட்சைட்.
நல்ல குளத்தடி இடம், நல்ல ரீசார்ஜிங் ஃபேக்ட்ரி இருக்கக்கூடிய இடம் தான். எப்படியும் நாற்பது அடிக்குள்ளே தண்ணி வாய்ப்பு இரு இருக்கக்கூடிய இடம். இதில் போர்வெல் போட்டு தண்ணி இல்லாமல் கிடக்கு. ஆனால் எப்படியும் முந்நூறு அடி ஆழத்துக்கு மேலே போட்டிருப்பாங்க. உள்ள அந்த சார்னாகேட்டுங்கிற கரு கருங்கல் பாறை தான் வந்திருக்கு. இந்த இதுலேயும் ஒரு போர் கிடக்கு, இதுலேயும் தண்ணி வர வந்த மாதிரி தெரியல.
இந்த இட அமைப்பு கிழக்கு மேற்கே லென்த்தியாக கிடக்கு. இங்கே மேற்கு கிழக்கு தான் நீரோட்டம். இது மேற்கு கிழக்கு தான் ஒரே லென்த்தியாக கிடக்கு. இது அதிகப்படி லென்த்து ஏறக்குறைய முப்பத்தஞ்சு மீட்டர் தான் இருக்குது. குறைந்தபட்சம் ஒரு இருபது மீட்டர் இருபத்தஞ்சி மீட்டர் அகலம் தான் இருக்குது. இது ஒரு முப்பது அடி பாதை. இடம் குளத்தடி இடங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. பட் மேற்கு கிழக்க லென்த்தியாக இருக்கிறது கிரவுண்ட் வாட்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. இங்கே ரோடு நெடுக இவங்க இடம் இருக்குது. அது அது ஒரு பெரிய கமர்ஷியல் வேல்யூ. இவங்க இடத்துலையே ஒரு போர் சும்மா கிடக்கு. ஏற்ற பிளாட்டில் ஒரு போர் போட்டு சும்மா கிடக்கு. அதாவது நிலத்தடி பாறை எம்புங்கிறது சாரண கேட்டு தான். நல்ல புளுமெண்டல் ராக்கு. நீர் மட்டம் மேலே இருக்கும். பட்டு கீழே பிரேக் ஆகிறதா ஆகுதா இல்லையாங்கிறது இப்போ கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இங்கே ஒரு மூணு பேருக்கு போல் பார்த்து கொடுத்துருக்கேன். மூணு பேருக்கும் நாற்பது அடியிலேருந்து நூற்றி ஐம்பது அடி கூட தண்ணி வந்திருக்கு. நல்ல தண்ணி. அந்த நாற்பது அடியில் தண்ணி கிடச்சாலே அது கோடையிலையும் நல்லா வற்றாமல் ஓடும்.
இந்த இதெல்லாம் பிரிந்தா எங்க ஆத்தாடி போட்டோலாம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து பீரோக்குள்ள தூக்கி வச்சுட்டு பத்து மேலே உள்ளதெல்லாம் எடுத்து மேலே கொண்டு போய் போட்டேன். சரிதா, அதை அடைச்சி வச்சதால எலி வருது. கீழே கீழே வச்ச பாத்திரம் கீத்திரம் எல்லாம் எடுத்து.
இது ரெண்டாவது ஸ்கேனு. ரொம்ப தூரம் தள்ளி வந்தாச்சு. முதல் ஸ்கேன் பார்த்த இடத்துல இருந்து ஏறக்குறைய ஒரு இரநூறு மீட்ரு கிழக்கு வந்தாச்சு. அவங்க இடத்தினுடைய ஏறக்குறைய வடகிழக்கு மூலைக்கு வந்தாச்சு. அது குள குளத்தடி இடம். இது பாறை அமைப்பு மேற்கு கிழக்கு. இவங்க இடமும் நேராக மேற்கு கிழக்கு தான் லென்த்தியாக இருக்குது. ஸோ நம்ம எதிர்பார்த்தபடியே கீழே கருங்கல் பாறை தான். அந்த முதல் ஸ்கேனில் முப்பது புள்ளி ஐம்பது மீட்ரு டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கேன். இதே வரிசையில் அந்த வேலி இந்த ஃபென்சிங் போட்ட ஓரத்தில் வருது. கரெக்டாக வயருக்கு நேராக கீழே வருது. நாற்பது அடி தான். நாற்பது அடிக்கு கீழே ஃபுல்லாக முடிவற்ற கருங்கல் பாறை. அது இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணியிருந்தேன். இது இந்த ரெண்டாவது ஸ்கேன் வந்து முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. நாற்பது அடிக்குள்ளே ஒரு கசிவு ஈரப்பதம். கிணறு வெட்டலாம். கிணறு வெட்டி சைடு போர் போட்டுக்கலாம், அவ்வளோதான். ஆழமாக போர்வெல் போட இது இந்த இடம் தகுதி கிடையாது. அது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் படி. இந்த ரெண்டாவது ஸ்கேன் முந்நூற்றம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. என்ன ரிப்போர்ட் வருதுன்னு பார்க்கலாம்.
அந்த ரெட்டியார்பட்டி மலைங்கிறது குவாட் சைட்டு. அந்த மலை உச்சியில் போர்வெல் போட்டால் அவ்வளோ தண்ணி வரும். இந்த ரெட்டியார் இந்த மலை, இந்த சி சிவந்திப்பட்டி மலைன்னு சொல்கிறது, இதனுடைய தொடர்ச்சி மேற்கு நோக்கி போகும். அந்த ரெட்டியார்பட்டி ஊருக்கு அருகில் அந்த ஊருக்கு அந்த ஊருக்கான வாட்டர் சப்ளை ஸ்கீமுக்காக ரெண்டு போர் அந்த மலை உச்சியிலேயே போர் போட்டிருப்பேன். அவ்வளோ தண்ணி, நாலு இன்ச்சுக்கு மேலே ஈல்டு. ஆனால் என்ன, நூற்றி ஐம்பது அடிக்கு கீழே ஃபுல்லாக சில்ட்டாச்சு. அவ்வளோ தண்ணி வந்த இடம் அது. அது குவாட் சைட்டு. இங்கே இப்போ நாம் நிற்கிறது வந்து சார்னாகேட்டுங்கிற புளு மெட்டல் ராக்கு, கருங்கல் பாறை. மேலே நீர்மட்டம் மேலேயே இருக்கும். ஏன்னா கீழே இம்பெர்வியஸ் கடினப்பாறை, தண்ணீர் உட்புகாத மிக கடினமான பாறைன்னு ஒன்றா நீர்மட்டம் மேலேயே இருக்கும். அங்கே மலை மேலே நீர்மட்டம் கீழே இருக்கும், ஆனால் நிறைய தண்ணி வரும். இங்கே இவ்வளோ இடமும் சும்மா இருக்குன்னா, சும்மா கிடக்கு அப்படின்னா ச காரணம் வந்து நிலத்தடி நீர் வளம் குறைவுங்கிற ஒரே காரணத்தால் தான் காரணத்தால் தான் இந்த இடம்லாம் சும்மா கிடக்கு. இப்போ எல்லாம் ரியல் எஸ்டேட்டு டெவலப் ஆகிட்டு வருது. பக்கத்துலேயே லே அவுட் போட்டுறாங்க. இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே இது ஃபுல்லாக வீடு ஆகிரும். அதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஸ்கேனு இந்த ரெண்டு ஏக்கர் இடத்துல, ஏன்னா மேற்கு கிழக்கு லென்த்தியாக இருந்தவொடனே ரெண்டு ஸ்கேனோடய நிப்பாட்டியாச்சு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றுமே அடையாளம் வைக்கல, ஒன்றுமே இல்லை. அது ஃபுல்லாக தூசியாக தான் போகும். இந்த முதல் ஸ்கேனில் மட்டும் ஒரு நாற்பது அடிக்குள்ளே ஒரு ஈரம் மட்டும் வரும், ஈரம். அதுக்கு கீழே ஃபுல்லாக தண்ணி இல்லாத கருங்கல் பாறை. ஸோ இந்த இடம் வந்து போர்வெல் போட தகுதி இல்லாத இடம். அங்கே பக்கத்து தோட்டத்துக்காரர் வந்தார். அவர் நானூறு அடி போர்வெல் போட்டுக்காரான். அறுபது அடிக்குள்ளே லேசாக ஈரம் மண் வந்துச்சு, அது கீழே ஃபுல்லாக புகையாக போச்சான். அது நல்லா மழைக்காலத்தில் மட்டும் கொஞ்சம் பரவாயில்லாமல் சப்ளை கொடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஸோ இங்கே நானூறு அடியோ நாலாயிரம் அடியோ அது எத்தனை அடி ஆழம் போர் போட்டாலும் நமக்கு மேலே க கிடைக்கக்கூடிய அந்த கசிவு நீர் மட்டும்தான். இந்த இடம் முத்தூர் பஞ்சாயத்து இடமோன்னு நினச்சேன். ஏன்னா குத்துக்கல், இங்கிட்டு சிவந்திப்பட்டி, இங்கிட்டு முத்தூர், இது பக்கத்தில் இருக்கணுன்னே முத்தூர் பஞ்சாயத்து இடமா இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இது வந்து நொச்சிக்குளம் பஞ்சாயத்து, கிருஷ்ணாபுரம் நொச்சிக்குளம் பஞ்சாயத்தினுடைய கடைசி எல்கை இது. இந்த கார் நிற்கிற இடம் முத்தூர் பஞ்சாயத்து, அந்த வேலி போட்ட இடம் அங்கிட்டு வந்து கிருஷ்ணாபுரம் நொச்சிக்குளம் பஞ்சாயத்து இடம்.